அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இந்த ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கு நம்ம முதல் முதலாக நேரலை லைவில் ஜோதிடம் பார்த்து பலன் சொல்ல போகிறோம். நீங்கள் எல்லாம் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சரியாக வச்சுக்கோங்க.
இன்று மாலை ஆறு மணிக்கு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நேரலையில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன்.
இந்த நேரலை துவக்கம் தவற விடாதீங்க. ரொம்ப நாள் கழித்து லைவ் பண்ணுறேன். வாய்ப்பு கிடைக்கும், ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உண்டான பதில் அந்த ஜாதக பலன் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பலனடையாமல் உங்களுடைய சுற்றம் நட்பு எல்லாம் பலனடையணும். அனைவரையும் லைவில் கலந்துக்க சொல்லுங்கள். ஏன்னா எங்களால் ஜாதகம் பார்க்க முடியல. ஒரு மாதத்துக்கு அப்பாயின்மெண்ட் வர நிப்பாட்டி வச்சுருக்கேன். மக்கள் எல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கஷ்டப்படுறாங்க. அட்லீஸ்ட் இப்படியாச்சும் ஒரு விஷயத்தை செய்வோன்றதுக்காக செய்கிறோம்.
இன்று மாலை ஆறு மணிக்கு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில்
உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.